மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கடன் வாங்குவதிலே முதன்மை மாநிலமாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்ற ஒரு கருத்தை சொல்கிறீர்கள். நீங்கள் நான் ஒரு அவுட்ஸ்டாண்டிங் டெட் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னிலே நம்முடைய கடன் வந்து நாலு லட்சத்தி எண்பதாயிரம் எண்பதாயிரம் கோடியாக இருந்தது. இன்றைக்கு எட்டு லட்சத்தி இருபத்தி மூவாயிரம் கோடியாக வந்திருக்கிறது. நீங்கள் எட்டு லட்சத்தி இருபத்தி மூவாயிரம் கோடி கடன் சொல்கிறீர்கள். இதுதான் இந்தியாவிலே முதல் என்று சொன்னால், நீங்கள் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மகாராஷ்டிராவினுடைய கடன் எட்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி. கடன் வாங்குவதிலே நாங்கள் எழுபத்தோரு சதவீதம் குரோத் வாங்கியிருந்தால், நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய கடன் ஏறத்தாழ அறுபத்தெட்டு சதவீதம் வாங்கினதோடு தவிர, கர்நாடகாவிலே இதற்கு முன்னாலும் கூட நீங்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்து இப்போதுதான் ஆட்சி மாற்றம் வந்திருக்குது. அங்கே அவர்கள் வாங்கக்கூடிய கடனுடைய அளவு ஆறு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி ஒரு கோடி, ஏறத்தாழ எண்பத்தி ஆறு புள்ளி ஆறு சதவீதம் அவர்கள் வாங்குகிறார்கள். ஆந்திர பிரதேசத்திலே ஐயா அஞ்சு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் கோடி. நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்று கேட்டால், கடன் வாங்கக்கூடிய அளவில் ஒப்பீட்டளவிலே பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்ட மாநில மாநிலங்களில் நம்மை விட அதிகமாக கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கிறது. நீங்கள் இத்தனை வருடம் ஆட்சி பொறுப்பில் தொடர்ச்சியாக இருக்கிறீர்களே, நான் சொன்னேனே நூற்றி எண்பத்தி ஒரு லட்சம் கோடிக்கான கடனை நீங்கள் வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். வாங்கக்கூடிய கடனை நீங்கள் எதற்கெல்லாம் செலவழிக்கிறீர்களோ அதே வகையில் தான் மூலதனத்திற்கும் செலவழிக்க அந்த முறையை தமிழ்நாடு அரசும் பின்பற்றுகிறது. ஏதோ இந்த கடன்களையெல்லாம் வாங்கி நீங்கள் ஃப்ரீபீஸ் அல்லது உங்களுக்கு பிடித்தமான இந்தியிலே சொல்ல வேண்டும்னால் ரேவடி என்று நீங்கள் கருதி அதை சொல்வீர்கள் என்று சொன்னால், நாங்கள் உங்களிடத்தில் கேட்கிறோம், மகாராஷ்டிராவிலே நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? எத்தனை பேருக்கு நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள்? உங்களுடைய லட்சுமி பண்டார் என்று சொல்லக்கூடிய அந்த திட்டம் எத்தனை நீங்கள் ஆளக்கூடிய மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களிலே எந்த இடங்களில் நிறைவேற்றப்படுகிறது? ஆக இவற்றுக்கெல்லாம் அந்த நிதியை செலவழிக்கிற போது வராத அந்த அக்கறை தமிழ்நாட்டு மக்களிலே தமிழ்நாட்டு பெண்களுக்கு மாத்திரம் இந்த அரசாங்கம் ஏதாவது ஒரு நன்மையை செய்து விடுகிற போது, அன்பிற்குரிய சகோதரி அவர்களுக்கு நான் வருத்தத்தோடு சொல்வேன், நீங்களும் ஒரு சகோதரியாக ஒரு மகளிர் பிரதிநிதியாக இருந்து கொண்டு நீங்களே அவற்றை நீங்கள் தாழ்வாக கருதுகிறீர்கள் என்பது உள்ளபடியே எனக்கு வருத்தத்தை தருகிறது. பேரவை தலைவர் அவர்களே, நீங்கள் அவல் கொண்டு வாருங்கள், நான் உமி கொண்டு வருகிறேன், ரெண்டு பேரும் ஊதி ஊதி திங்கலாம் என்று ஒரு பழமொழி உண்டு. நாங்கள் அவல் கொண்டு வருவோமாம், ஆனால் அவர்கள் வெறும் உமியைத்தான் கொடுப்பார்களாம். ஆனால் கிரெடிட் எடுக்கிற போது அவர்களும் சேர்த்து அதை எடுத்துக்கொள்வார்களாம். இதை நாங்களும் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க வேண்டுமாம். இது நல்ல கதையாக இருக்கிறது. இந்த கதையை நீங்கள் ஏற்கனவே இப்போ டெல்லி போன்ற இடங்களில் வேண்டுமானால் இந்த கதையை கேட்பதற்கு ஆள்கள் இருக்கலாம். தமிழ்நாட்டிலே இந்த கதையை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களே, இதில் எல்லாம் பங்கு இருக்குதுன்றா நீங்கள் நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க.
நிதியமைச்சர்
இப்போ நீங்கள் சொன்னவங்க இத்தனை பேருக்கு இதில் எல்லாம் எங்களுக்கு இருக்குது, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியிலே எங்களுக்கு இருக்கிறது என்று நீங்கள் சொல்வீர்களே, நான் ஏற்றுக்கொள்வேன்.
நிதியமைச்சர் பதில் முடியட்டு.
இதில் நீங்கள் எதுக்கு சார் வர்றீங்க? உங்களுக்கு என்ன பங்கு இருக்கு?
காமராஜர் இங்கே பாருங்கள், நம்ம ஒரு திட்டத்தை எடுத்துக்குவோம், வரிசையாக ஒன்று ஒன்றா கொண்டு வந்து ஒவ்வொரு திட்டத்தையும் கொண்டு வந்து நீங்கள் மதிய உணவு திட்டத்தை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த திட்டம் எப்படி வந்தது, ஒவ்வொரு இது வந்தது. தமிழ்நாட்டினுடைய எக்கானமி தொடர்ச்சியாக வளர்ச்சி பெற்று கொண்டு வந்திருக்கிறது என்று சொன்னால், தொடர்ச்சியாக இருந்தக்கூடிய ஆட்சியில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் சில நன்மைகள் செய்யப்பட்டு அந்த நன்மைகளுடைய பயன்கள் மக்கத்திலே வந்திருக்கு. அது அவங்க சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, யார் சொல்லியிருந்தாலும். ஆனால் இதில் நீங்கள் என்ன ஒரு ஓரமாக போய் விளையாட வேண்டியதானே, உள்ளே வந்து நீங்கள் எதுக்கு விளையாடுறீங்க? களம் உங்களுக்கு இல்லை சார், நீங்கள் எதுக்கு உள்ளே வந்து விளையாடுறீங்க? ஒரு ஓரமாக இருக்கேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த மன்றத்திலே இந்த பொருள் குறித்து பல நேரங்களில் நாம் விவாதித்திருக்கிறோம். காட்டுப்பன்றிகள் அதே போல் மயில் போன்றிருக்கக்கூடிய வ வனவிலங்குகளால் ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் குறித்து வாதத்தினுடைய அடிப்படையில் மாண்புமிகு உறுப்பினர்களுடைய அந்த உணர்வுகளை எல்லாம் இந்த மன்றத்தில் எடுத்து சொன்னதற்கு பிறகு கூட நம்முடைய வனத்துறையின் சார்பில் இப்போது வந்து அந்த வைல்ட் போர் என்று சொல்லக்கூடிய காட்டுப்பன்றிகள் என்பது நம்முடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வைல்ட் லைஃப் ஆக்டில் அது வந்து ஒரு ஷெட்யூல்டு அனிமலாக இருக்கக்கூடிய ஒரு விலங்காக இருக்கக்கூடிய காரணத்தினால் அதை சுட்டு பிடிப்பதற்கு வந்து அவர்கள் என்ன பண்ண முடியும்னா, நீங்கள் அதை வந்து ஒரு கில்லிங் என்று போக முடியாது. அது ஒரு ஷெட்யூல் அனிமலாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அதை கல்லிங் என்று சொல்லக்கூடிய வகையிலே எந்த அளவிற்கு அதனுடைய பெருக்கம் இருக்கிறது, எந்த அளவிலே அங்கே இருக்கக்கூடிய எண்ணிக்கை இருக்கிறது என்று பார்த்து அதற்கான அந்த பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும். அதுவும் சுடக்கூடிய அதிகாரங்கள் என்பது வந்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலே அதற்காக ஒரு குழு அமைத்து இப்போது அதற்கான உத்தரவுகளெல்லாம் நம்முடைய அரசினுடைய சார்பிலே அரசாணைகள் அதற்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு இந்த அவையிலேயே வாதிக்கப்பட்ட உணர்வுகளை புரிந்து கொண்டு என்னதான் அது ஷெட்யூல் அனிமலாக இருந்தாலும் நான் சொன்ன ப்ராசஸிலே செய்வதற்கு வனத்துறை மூலமாக அதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. தலைவர் அவர்களே, நான் ஏற்கனவே சொன்னதை போல் nineteen seventy two wild wild life act அது ஒரு ஷெட்யூல் அனிமலாக இருக்குது.
நிதியமைச்சர்.
இப்போ நீங்கள் அந்த அனிமலை ஒரு காலத்தில் பிரிட்டிஷ்காரன் காலத்தில் வந்து அது வேர்மின் என்று சொன்னார்கள். என்றதை நீங்கள் சொல்வீர்கள் என்று சொன்னால் அந்த இதை நீங்கள் சுடலாம். இன்னும் கூட சொன்னால் இத்தனை அனிமலில் நீங்கள் சுட்டிருந்தீங்கன்னா வெர்மின் டிக்ளேர் பண்ணியிருந்தால் அதற்கு அரசாங்கம் அவர்களுக்கு பணம் கொடுத்ததுக்கான குறிப்புகள் ஆவணங்களில் இருக்கிறது. ஆனால் நம்முடைய நாட்டிலே இருக்கக்கூடிய சட்டத்தின்படி, அது ஒன்றிய அரசு இயற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த சட்டத்தின்படி அது ஒரு பாதுகாக்கப்பட்ட விலங்காக இருக்கிறது. அம்மையார் அவர்கள் வந்து இல்லை இல்லை அம்மையார் அவர்கள் இவ்வளவு தூரம் அதில் எடுத்துக்கிறார் சொன்னால் நீங்களே முயற்சி எடுத்து அதனுடைய வனவிலங்கு சட்டத்தை உரிய திருத்தத்தை நீங்கள் அங்கே வைல்ட் லைஃப் ஆக்டில் கொண்டு வந்தீர்கள்னு சொன்னால் அதை பற்றி பார்க்கலாம். அது ஏன்னா இந்த ஆக்டில் இருக்கும்போது வந்து நம்ம we have to abide by the act. அதனால தான் நான் பேசுகிற போதே உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்கள் வந்து ஒரு கில்லிங் ஸ்ப்ரீயில் இதை போயிட முடியாது. அதனால தான் சொன்னேன், இந்த கல்லிங் என்கின்ற வகையில் எந்த அளவில் இருக்கிறது என்று தான் பார்த்து அதை முடிவெடுக்க வேண்டிய நிலையில் இருக்கும். விவசாயிகளுடைய பாதிப்பு அதிகமாக இருக்குன்று சொல்லக்கூடிய மாண்புமிகு உறுப்பினர் மதிப்பிற்குரிய சகோதரி அவருடைய உணர்வுகளை நாங்கள் முழுமையாக புரிந்து கொள்கிறோம், வரவேற்கிறோம். ஆனால் அதற்காக செய்யக்கூடிய இந்த கட்டுப்பாடுகள் நமக்கு இருக்கிறது. நீங்கள் அதற்கான முயற்சியை உங்களுடைய பகுதியிலிருந்து நீங்கள் எடுப்பீர்களானால் அது சிறப்பாக இருக்கும். ஒரே நிமிஷம். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் இந்த பெண்கள் பேரில் சொத்து பதியப்படுகிற போது அது ஒரு சதவீதமாக இருக்கக்கூடிய இந்த ரிபேட்டை அவர்கள் இப்போது ஐந்து சதவீதமாக உயர்த்தி தர வேண்டும் என்று சொல்கிறார்கள். நல்ல கருத்து, வரவேற்கிறேன். அதற்கு முன்பு ஒன்று, இந்த சர்வசிக்ஷா அபியானில் நீங்கள் பிடித்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினோரு கோடி ரூபாயை நீங்கள் கொடுத்து விட்டால், அல்லது இங்கே நூறு நாள் வேலை திட்டத்திலே நம்முடைய மாநில அரசு உங்களிடத்தை கேட்டு நீங்கள் நிலுவையில் வைத்திருக்கக்கூடிய தொகை ஒரு மூவாயிரம் கோடியை நீங்கள் எங்களுக்கு தந்துவிட்டால், அதே போல் எங்களுடைய ஒவ்வொரு திட்டங்களுக்கும் நாங்கள் கேட்கக்கூடிய பல்வேறு நிதிகளை நீங்கள் கேட்கின்ற போது மாநில அரசுக்கு உரிய நிதி பகிர்வினை மற்ற மாநிலங்களுக்கு நீங்கள் கொடுப்பதைப் போல எங்களுக்கு கொடுத்து விட்டால், உத்தரப்பிரதேசத்திலே உங்களுடைய கனிவு பார்வை இருப்பதைப் போல, மத்திய பிரதேசத்திலே உங்களுடைய அன்பு பார்வை இருப்பதைப் போல, பீகாருக்கு உங்களுடைய கருணை மழை பொழிவதைப் போல தமிழ்நாட்டிற்கும் உங்களுடைய கருணை பார்வை கிடைத்துவிட்டால் தாங்கள் சொல்லக்கூடிய இவற்றையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும் எங்களுக்கும் கிடைக்கும். நாங்களும் மகிழ்வோம், நீங்களும் மகிழ்வீர்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நீங்கள் சேர்ந்து பேசலாம் என்று இருக்கிறீர்களா அல்லது ஏற்கனவே சேர்ந்து இருக்கிறவர்களெல்லாம் பிரித்து விட்டு பார்க்கலாம் என்று நிற்கிறார் என்பதை நாட்டு மக்கள் இப்போது உண்மையாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எவ்வளவு பணம் கொடுக்குறோம் அப்படின்னு மாண்புமிகு உறுப்பினர்கள் சொல்லிக் கொண்டு வந்தார்கள். ஒன்றிய வரிகளால் நம்முடைய மாநில அரசுக்கு அவங்க சொன்னாங்க டெவல்யூஷனில் எவ்வளோ வருது அப்படின்னு. நிதி பகிர்வு பொறுத்த மட்டும் அடுத்தடுத்து வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நிதி குழுக்களும் தொடர்ந்து நம்மளுடைய பங்களிப்பை குறைத்து கொண்டு வந்திருக்கிறார். ஒன்பதாவது நிதிக்குழுவில் நமக்கு வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகிர்வு விகிதம் ஏழு சதவிகிதம் என்று சொன்னால், இப்போது பதினைந்தாவது நிதிக்குழுவில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய சதவீதம் வெறும் நாலு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீதமாக குறைத்து வந்திருக்கப்பட்டிருக்கிறது. இதுபோல் நமக்கு வரக்கூடிய டெவல்யூஷனில் வர வேண்டியதில் இந்த காரணம் எவ்வளவு நமக்கு லெஜிட்டிமேட்டாக வர வேண்டுமோ அது குறைக்கப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தால், அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தால் தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய ரெண்டு புள்ளி ஆறு மூணு லட்சம் கோடி ரூபாய் இதுவரை நமக்கு வராமல் நமக்கு ஒரு பெரிய இழப்பு வந்திருக்கிறது. இது நம்முடைய மாநில அரசு வாங்கக்கூடிய கடன் தொகையிலே மட்டும் முப்பத்தி ரெண்டு சதவீதம் இந்த அமௌண்ட் மட்டும் வருகிறது, ரெண்டு புள்ளி ஆறு மூணு லட்சம் கூட. ஆக மாநில நிதி இந்த நிதிக்குழு நமக்கு இதை கொடுத்திருந்தால் டெவல்யூஷனில் நமக்கு கடன் அதிகமாக வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்காது. நீங்கள் அங்கேயே வந்து கொடுக்கவில்லை. இதில் நாட்டினுடைய மக்கள் சதவீதத்தில் நம்ம ஆறு புள்ளி ஒரு சதவீதம் நம்ம வச்சுட்டு இருக்கக்கூடிய நமக்கு நான் ஏற்கனவே சொல்லப்பட்டபடி நான்கு புள்ளி ஜீரோ ஏழு சதவீதம் நீங்கள் கொடுக்கிறேன் என்று சொன்னால், மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையினுடைய இதிலே குறைவான பங்கீட்டினை பெறக்கூடிய மாநிலங்களில், மற்ற மாநிலங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா குறைவாக பெறக்கூடிய மாநிலங்களிலே நாம் மூன்றாவது இடத்திலே மிக குறைவான இடத்திலே அதை வைத்திருக்கிறோம். நீங்கள் இந்த ஒன்றிய அரசிலிருந்து வரக்கூடிய நிதி பகிர்விலும் நீங்கள் குறைக்கிறீர்கள். இன்னொரு புறம் மத்திய மாநில அரசுக்கு நம்முடைய ஒன்றிய அரசினுடைய பங்களிப்பினுடைய செயல்படுத்தக்கூடிய திட்டங்களில் தொடர்ச்சியாக உங்களுடைய பங்களிப்பை நீங்கள் குறைத்து கொண்டு வருகிறீர்கள். உதாரணத்துக்கு பதினஞ்சு பதினாறாம் ஆண்டு ஜிஎஸ்டிபியில் ஒன்று புள்ளி ஆறு சதவீதமாக இருந்தக்கூடிய ஒன்றிய அரசினுடைய உதவி மானியங்கள் இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் திருத்த மதிப்பீட்டில் புள்ளி ஆறு ஆறு சதவீதமாக குறைந்திருக்கிறது. இதற்காக நமக்கு இந்த குறைச்சு நீங்கள் இந்த நிதி இதை குறைச்சி கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஒரே காரணம் ஒன்றிய அரசினுடைய நிதி பங்களிப்போடு வருவதில் நீங்கள் குறைத்திருப்பதனுடைய காரணமாக நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுலேருந்து நான் சொல்கிறேன், இதுவரை நம்முடைய மாநிலத்திற்கு என்று இருக்கக்கூடிய நிதி இழப்பு மட்டும் முப்பதனாயிரம் கோடி ரூபாய் குறைந்திருக்கிறது. அதே போல் நான் ஏற்கனவே சொன்னேன், சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தில் ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நீங்கள் கொடுக்கவில்லை. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறு கோடி கொடுக்கவில்லை. ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் ஏறத்தாழ வந்து மூவாயிரம் கோடி ரூபாய் இன்றைக்கு வரை ஒன்றிய அரசு அது நிலுவையில் வைத்திருக்கிறது. அந்த திட்டத்தை தொடர்ச்சியாக செயல்படுத்துவதற்கு மாநில அரசு இப்போது தன்னுடைய சொந்த நிதியை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஸோ உங்களுடைய பணம் எங்கெல்லாம் வருகிறதோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த பணத்தை எல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக இன்றைக்கு மாநில அரசுகள் மீது இந்த திட்டத்தை நீங்கள் சுமத்தி கொண்டே இருக்கிறீர்கள். பிரதம மந்திரி ந நகர் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டம், அதே மாதிரி பிஎம்ஏஒய் நம்முடைய கிர கிராம பகுதியில் இருக்கக்கூடிய ரூரல் ஸ்கீம், எல்லா இடத்திலும் உங்களுடைய பங்களிப்பு. நான் நிறைய புள்ளி விவரங்கள் என்னிடத்தில் இருக்கிறது, ஆனால் நீங்கள் குறைத்து கொண்டே வருகிறீர்கள் என்பதை நான் உங்களுக்கு எடுத்துக்காட்ட விரும்புகிறேன். ஒவ்வொரு முறையும் நீங்கள் கொடுத்து வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் நாற்பத்தாறு சதவீதம் உங்களுடைய பங்களிப்பு, மாநில அரசினுடைய பங்களிப்பு வந்து ஐம்பத்தி நாலு சதவீதம் இருந்தது. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் அதை உங்களுடைய பங்களிப்பை நாற்பத்தி நாலு சதவீதமாக குறைச்சி மாநில அரசினுடைய பங்களிப்பை ஐம்பத்தாறு சதவீதம் குறைத்திருக்கீங்க. இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நாற்பத்தி ஒன்று உங்கள் இதை குறைச்சிட்டு ஐம்பத்தொம்போது சதவீதம் நாங்கள். இப்போ நீங்கள் பட்ஜெட் எஸ்டிமேட்ஸில் நாங்கள் என்ன பண்ணுறோம், நீங்கள் நாற்பத்தி மூணு, அவங்க நீங்கள் நாற்பத்தி மூணு, நாங்கள் ஐம்பத்தி ஏழுன்னு வரோம். ஸோ தொடர்ச்சியாக இது என்ன புள்ளி விவரம் காட்டுகிறது என்று சொன்னால் அந்த மாதிரி தான் வருது. அதே மாதிரி ஒன்றிய அரசுடைய மாநில மானியங்களை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு கொடுக்க செஸ் அண்ட் சர்சார்ஜஸ் உங்களுக்கே தெரியும். ஒரு பக்கம் G S T rate, cess and charges surcharges வாங்குறீங்க. இப்போ கிட்டத்தட்ட இருபது சதவீதத்துக்கு மேலே அதை எடுத்து இப்போ எவ்வளோ வருது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து கொடுக்குறது நீங்கள் இருபத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி மூணு நீங்கள் எஸ்எஸ்ஏ ஃபண்ட்ஸ் எங்களுக்கு கொடுக்குறதுன்னு நாங்கள் எடுத்துக்கிட்டால் கூட இருபத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நாலு கோடி எங்களுக்குன்னா, உத்தரப்பிரதேசத்துக்கு எண்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு கோடி, பீகாருக்கு ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு கோடி. ஒன்றிய அரசினுடைய நம்முடைய மாண்புமிகு ஹோம் மினிஸ்டர் உள்துறை அமைச்சர் சொல்கிறாரு, ஜூன் மாதம் கடந்த ஜூன் மாதத்தில் ஆந்திர பிரதேச மாநிலத்திற்கு ஒன்றிய அரசு ஏறத்தாழ மூணு லட்சம் கோடி ரூபாயை வழங்கி உள்ளதாக அவர் சொல்லியிருக்கார், அவரே சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்க்கும்போது நம்முடைய மாண்புமிகு மத்திய ஒன்றிய நிதி அமைச்சர் அவர்கள் பீகார் மாநிலத்தை ஆறு முறை குறிப்பிடுகிறார். ஆனால் தமிழ்நாட்டினுடைய பேரை ஒரு முறை கூட அவர்கள் குறிப்பிடவில்லை என்பதையும் நான் உங்களுக்கு சொல்ல சொல்லுவேன். தொடர்ச்சியாக போகலாம். ரயில்வே பட்ஜெட்டு ரயில்வே பட்ஜெட் எடுத்தாங்கன்னா மேடம், தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த மூணு வருஷத்தில் பத்தொன்பதாயிரத்தி அறுபத்தெட்டு கோடி கொடுத்துருக்கீங்க. ஆனால் யூபிக்கு கொடுத்துருக்கக்கூடியது வந்து ஒரே ஒரு வருஷத்தில் எவ்வளோ தெரியுமா கொடுக்குறீங்க? பத்தொம்போதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு. நீங்கள் வந்து மூணு வருஷத்தில் தமிழ்நாட்டுக்கு கொடுத்தது பத்தொம்போதாயிரத்து அறுபத்தெட்டு என்று சொன்னால், யூபிக்கு ஒரே வருஷத்தில் ரயில்வே திட்டங்களுக்காக நீங்கள் கொடுத்திருப்பது மட்டும் பத்தொம்போதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு. நேஷனல் ஹைவேஸ் தேசிய சாலைகள் திட்டத்தில் நமக்கு இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி நாலு வரை நான்கு வருஷத்தில் இருபத்திரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது என்று கேட்டால், நீங்கள் யூபிக்கு இது மட்டும் கொடுத்திருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இருபத்தெட்டாயிரத்தி நூற்றி பதினாலு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் the இந்த சிங்கிள் இது வந்து ஒரே சமயத்தில் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குறீங்க. நிறைய விவரங்கள் இடத்துல இருக்கிறது. எனவே நிறைய திட்டங்களுக்கு ஒன்றிய அரசு பணத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் கேட்டால் நீங்கள் இணக்கமாக இல்லை என்று சொல்கிறீர்கள். எங்களுடைய கொள்கையே வந்து நாங்கள் உறவுக்கு கை கொடுப்போம், ஆனால் உரிமைக்கு நிச்சயமாக குரல் கொடுப்போம். எங்கள் உரிமையும் எங்கள் மொழி உரிமையும் எங்கள் மொழிக் கொள்கையும் விட்டு கொடுத்து விட்டு தான் சமரசங்கள் செய்து கொண்டு தான் இந்த தொகையை நாங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒருபோதும் நம்முடைய முதலமைச்சர் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அரசு அதற்கு தயாராக இருக்காது.